விவேகானந்தர் கிட்ட கேட்டீங்கன்னா ரொம்ப அழகா சொல்வாரு, மேலேந்து விழக்கூடிய மழை துளி பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வாட்டரா தான் வருது. சாக்கடையில விழுந்துச்சு அப்படின்னா சாக்கடை தண்ணியா மாறும். வயல்ல விழுந்துச்சு அப்படின்னா நெல்லுக்கு உரமாக தண்ணீராக அது மாறும். ஒரு ஆற்றுல விழுந்துச்சுன்னா குடிநீராக மாறும். வாய் திறந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆயிஸ்டருக்குள்ள விழுந்ததுன்னா பேர்லாக மாறும். தண்ணியில பிரச்சனையே இல்ல, விழற இடம் எதுங்கிறத பொறுத்து. Decide your environment, decide it. எங்க போறோம், யாரோட இருக்கோம். Always always be watchful, always be watchful. தேவையில்லாத நெகட்டிவா பேசக்கூடிய ஆட்களை பாத்தீங்கன்னா shun them like an epidemic, இல்லைன்னா shun them like corona. கொரோனானா எப்படி தாண்டி துள்ளி ஓடிடுவோம்ல, அந்த மாதிரி move away from people who are negative by nature. Clean your environment, decide your heroes and decide your role model.